முத்துவர்கள் அவர்கள் எங்களால் வளர்ந்தவர் எங்களால் தூக்கி விடப்பட்டவர் எங்களால் லிஃப்டில் ஏறி மேலே வந்து பாட்டு எழுந்தவர் பொன்மாலை பொழுதுன்னு எழுதினவர் அவர் வந்து வந்த இடத்தவே காலில் மிதித்து உட்காந்து சேரவே தூக்கி போட்டு மிதிக்கிற மாதிரி ஒரு பேட்டி கொடுத்திருந்தார் மனுஷனுக்கு எப்போதுமே ஒரு நன்றி வேணும் நன்றி என்னதான் சண்டை வந்தாலும் என்னதான் வந்தாலும் நன்றி நம்ம வா வாழ வசதி இவங்க வந்து நம்மளை ஏற்றலைன்னா நமக்கு வந்து இது கிடச்சிருக்காது இந்த பேர் கிடச்சிருக்காது பாரதராஜா இல்லைன்னா நமக்கு கிடச்சிருக்காது பாரதராஜா போய் சொல்லலைன்னா இளையராஜா ஏற்றிருக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சி பார்த்துரு இந்த மாதிரி பேட்டி அவர் கொடுத்துருக்க மாட்டார் ஏன்னா வாழ்வு இன்றைக்கி அவர் வாழக்கூடிய காரணம் எல்லாமே எடுத்து பார்த்தோம்னா அவர் கிடச்ச பேர் எல்லாமே நம்ம நினச்சி பார்த்தோம்னா இளையராஜா அவர்கள் அந்த பாட்டை பார்த்துட்டு ஐயோ இது ஒன்றும் நல்லா இல்லையா நம்ம நாளைக்கு வச்சுக்கலாம் கம்போஸிங் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய எதிர்காலமே ஜீரோவாக இருக்கும் ஜீரோவாக இருக்கும் ஒன்றும் ஒன்றும் வந்திருக்காரு ஆனால் அவர் நல்லா எழுதினாருங்கிறத மனப்பூர்வமாக ஒத்துக்கொண்டு இளையராஜா அவர்கள் பொன்மாலை பொழுது பாடல் வாங்கி ஏய் நல்லா இருக்கியா நல்லா கஷ்டமாக நான் கூட அந்த பாட்டல் எழுதும்போது இருந்தேன் பக்கத்தில் த த ர நான் என்ன எழுதப்படுறது நானும் நானும் சில வார்த்தைகள்லாம் திங்க் பண்ணுவேன் அப்போ இவர் பொன்மாலை பொழுது எழுதினோன்னே எனக்கு நானும் தான் கைதட்டிட்டு உட்காந்து ரசிச்சுட்ருக்கோம் உட்காந்து பார்த்துட்டு இருக்கோம் அவ்வளோ திறமை உள்ள தான் நிச்சயமாக திறமையில ஒரு தான் அது என்னவோ தெரில அதிகமான பாப்புலாரிட்டி அவருடைய சாங்ஸுக்கு வந்தோடனே கர்வம் வந்து தலைகேறி போயிடுச்சு இதே கர்வம் வந்து இளைய கண்டினியூவாக எழுதிட்டு இருந்தாருன்னா வந்திருக்காது ஏன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸாக பேசிகிட்டு இருப்பாங்க அதெல்லாம் பார்த்து நாங்கள்லாம் ரசிட்டுருப்போம் பாரு ரெண்டு இதை பேசிகிட்டு போகிறப்பார் அப்படிங்கிற மாதிரி அப்படி இருந்த நட்பை அவர் வந்து இப்படி கொச்சைப்படுத்துவார் அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியல இசைக்கு பாட்டா பாட்டுக்கு இசையா அப்படின்லாம் சொல்லியிருக்காரு இந்த இசை அப்படிங்கிறது வந்து நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறது என்னென்னா அது ஒரு பூமி மாதிரி பூமின்னா இப்போ நம்ம இந்த லேண்டு கட்டிருக்கோம் வீடு கட்டிருக்கோமே இந்த மாதிரி ஒரு உலகமாக இருக்கக்கூடிய வெறும் வெற்றி நிலமாக இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் வெற்றி ஏதோ சுதி மீட்டினா தான் வரும் அதில் கற்று கொடுக்குறது தான் சுதி கொடுக்கு இது சுதி அந்த வெறும் காற்று மட்டும் இது வந்து அதில் நிலத்தில் இருக்கக்கூடிய இடத்த வைரமுத்துங்கிற ஆளை கூட இந்த இடத்த எடுத்துக்கப்பா இது வந்து இது இந்த பொன்மாலை பொழுதுன்னு ஒரு பாட்டு எழுதுணவாண்ட சொல் நிழல் நிழலர்கள் படத்தில் பாட்டு வை வைரமுத்தூ கூடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வைரமுத்து கூப்பிட்டு பாரதி ராஜான்னு போகிறாரு அந்த பாட்டு எழுதி இந்த இந்த இடத்த எடுத்துக்கப்பா இந்த இதுதான் நிலம் மியூசிக் நிலம் இந்த நிலத்தில் அந்த ரெண்டு கிரௌண்டில் ஒரு பாட்டு ஒன்று எழுதிக்கிட்டுனா அங்கே ஒரு கட்டடம் கட்டலாம் என்ன பாட்டு என்ன கட்டடம் கட்டலாம் பொன்மாலை பொழுதுங்கிற கட்டடம் ஃபர்ஸ்ட் அவர் கட்டின கட்டடம் பொன்மாலை பொழுது அப்படிங்கிற கட்டடம் அப்போ ஆதாரம் வந்து பூமி பூமி தான் மியூசிக் இசை அந்த இசையின் மேல் எழுந்த கட்டடம் தான் பொன்மாலை பொழுது அப்படிங்கிறது அந்த இசையில் வந்து பாட்டை பாட்டு இது ஒரு பொன்மாலை மாலை பொழுது இதுவே வந்து இது ஒரு பொன்மாலை பொழுது வானமகள் நாணுகிறாள் வேறு உடை போணுகிறாள்னு பாட்டு தான் நல்லா இருந்திருக்குமா யோசிச்சு பாருங்க அப்போ அந்த பாட்டுக்கு எப்படி ருசி கொடுக்கணும் அதில் என்ன எழுதியிருக்காங்க அதுக்கு வந்து எப்படி அர்த்தத்தில் இசையமைக்கணும் அப்படிங்கிறத பண்ணது வந்து இந்த பூமி இந்த பூமியாக இருக்கக்கூடிய இசை அந்த இசையமை யார் அதுக்கு சுதக்காக இருக்காங்களோ அவங்க உருவாக்கி தந்த இசைக்கே போது தான் அதை வந்திருக்குது இப்போ எனக்கு தெரிந்து ஒரு பாட்டோ ரெண்டு பாட்டோ தான் அவருடைய பாடலுக்கு இசையமைச்சிருக்க இளையராஜா ஆனால் அத்தனை பாடல்களுக்குமே அவர் டியூன் கொடுத்தா எழுதியிருக்காது கரெக்டாக எழுதியிருக்காத நல்ல வேறு விஷயம் ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து அவங்களுக்குள்ள என்ன தகராறு நடந்ததெல்லாம் எங்களுக்கெல்லாம் தெரியாது நாங்களாம் கேட்டுக்க மாட்டோம் என்னென்ன சண்டைங்க நான் உரிமை இருக்கு கேட்குறேன் சும்மாறேன் அப்படின்னு சொல்லிட்டு போடுவார் அதை பற்றி அவர் எப்படி அவர் தான் ஒன்றுமே எடுத்துக்கிறது இல்லையே பாட்டு நல்லா இருக்கா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அவ்வளோதான் அப்படி அதே தான் நிலைமையிலாம் இன்னும் இருக்கிறார் அப்படிப்பட்ட ஒருத்தரை வந்து எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ எவ்வளவு என்ன இசைக்கு பாட்டா பாட்டுக்கு இசையா பாட்டு தானே நிற்கிறது அப்படின்னா பாட்டு எப்படி நிற்குது பல பல பேர் போகிறவங்க வந்து இப்போ போனோன்னா பாட்டு இருக்குன்னா நம்ம இது இதில் ஒரு பாட்டு இருக்கு அந்திமழை பொழுகிறதுன்றா தனியப்புறோன்னா தண்ண இதெல்லாம் எங்களுக்கு நடந்தது எங்கேன்னா ஊரில் வந்து நிறைய தோப்புல நடந்து போகும்போது கொஞ்சம் பயமாக இருக்கும் பயமாக இருக்கும் போது பாட்டு வராது வார்த்தை வராது அப்போ வந்து பயத்துக்கு பாடுற வெறும் ராகம் தான் வரும்போது தவிர பாட்டு அங்கே வராது பயத்தில் அந்த மாதிரி வெறும் பாடல்களை வைத்து தான் இது வந்து வளரணும் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை அந்த டியூன் தான் மனசில் நிற்கிது நீங்கள் எத்தனை வருஷம் பண்ணாலும் சரி எந்த பாட்டாக இருந்தாலும் சரி போனால் போகட்டும் போடான்னு சொன்ன போனால் போகட்டும் போடா அப்படி இல்லை அப்போ அந்த டியூன் தான் நிற்கதே தவிர அந்த பா அந்த டியூனுக்குரிய பாடலே அவர் தான் அந்த சுச்சுவேஷனுக்கு கரெக்டாக அதை பொருந்தது அப்படிங்கிறது தான் என்னுடைய வாதம் ஆக ஒரு கவிஞராக இருக்கப்பட்டவர்கள் வந்து கவிஞர்களுக்கு இசையமைப்பாளர்களோடு சேர்ந்து பண்ணும்போது அவர்களுடைய உங்களுக்கு தெரியும் நானூறு சிந்து காவடி சிந்து அண்ணனே ஒரு நிகழ்ச்சியில் சொல்லிருக்கார் அவர் இப்போ பால பாலச்சந்திரன் சார் மகா மேதை அவர் வந்து இந்த ஸ்கிரீன் பிளே எழுதும்போது இந்த நானூறு சிந்து காவடி சிந்து பாட்டு வரும்போது இது இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நானூறு சிந்துன்னு ஆரம்பிச்சா கூட நல்லாயிருக்கும் ஏன்னா அது பொண்ணு பேர் சிந்து அதனால் ஒரு சிந்து ஆரம்பித்தா கூட நல்லா இருக்கணும்னா அண்ணன் கொஞ்சம் அண்ணன் பாடி காட்டுறாரு நானூறு சிந்து கபடி சிந்துன்னு கொஞ்சம் பொறுக்கேன் கொஞ்சம் பொறுங்க அது இப்போ அனந்து அந்த இப்போ நோட்டை எடுக்கா அப்படின்னு சொல்லி நோட்டை வாங்கியிருக்காரு நோட்டை வாங்கினோன்னா அந்த பேஜ் எடுத்து பார்த்துக்காரு இந்த சிச்சுவேஷன் பார்த்தா இந்த பாருங்கள் ஒரு சிந்து என்று ஆரம்பிக்கலாம்னு சொல்லி டேரக்டரை டிஸ்கஷனில் எழுதி வச்சது எப்படி எப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லி எல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க அப்போ ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துவது இசைதான் வெறும் தனியாக நடந்து போகிறான் ஒருத்தன் அவனை வந்து சோகத்தில் தள்ளாட வைக்கிறதும் சரி கொசியில் ஆட வைக்கிறதும் சரி அந்த பின்னணி செய்தானோ அந்த பின்னடி செய்தாலும் சினிமாவில் நடக்கவே நடக்காது பாடல்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் நல்ல கவிஞர் என்பதை ஒத்துக்கொள்ளலாம் தவிர நல்ல மனுஷன் கிடையாது நல்ல புத்தி கிடையாது நல்ல புத்தி கிடையாதுன்னா இருந்து எனக்கு எனக்கு குடும்பம்லாம் பழக்கம் இல்லை எனக்கு பிள்ளைகள்லாம் நல்ல பிள்ளைங்க அவர் வந்து இளைய குற்ற சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவே பேட்டிகளை வச்சுக்கிட்டு அப்புறம் வெற்றி குறை சொல்கிறதுங்கிறது வந்து என்ன நான் தம்பியாக இருக்கேன் ஒரே ஒரு தம்பி தான் இருக்கேன் ஒரே ஒரு தம்பி தான் இருக்கேன் எனக்கு என்ன ஆகும் தெரியாது அதனால் இதெல்லாம் கொடைக கொஞ்சம் அடக்கி வைக்கிறதுக்கு ஆள் அதை நல்லா சொல்லிகிட்டு கொடுக்கும் அவர் பரதராஜா சொல்ல பாவம் அவர் வந்து உடம்பு சேரம் படுத்துருக்காரு ஆக ஒரு கவிஞரை வந்து நல்லா கொண்டு வரணும்னு சொன்னால் இந்த நிலமாகிய ரகம் அந்த ராகத்துக்குள்ளே நீங்கள் கட்டின நானும் சிந்து பாடல்தான் இருக்கட்டும் அந்துமலை பூழிக்கிறதா இருக்கட்டும் இல்லை எந்த பாட்டலாக எந்த பாடல் பூவே இளைய பூவேவாக இருக்கட்டும் வேறு எந்த பாடலாக இருக்கட்டும் அதெல்லாம் உங்கள் தனித்தனி கட்டடங்கள் தனித்தனி கட்டடங்கள் நானும் கட்டிருக்கேன் ஒரு இரநூறு ரெண்டாயிரம் வீடு கட்டிருப்பேன் என்னுடைய பாடல்கள் என்னுடைய பாடல்களும் பாப்புலர் தான் நான் பெருமை அடித்துக்கொள்ள நான் வரல அண்ணனை சொன்னதனால அந்த குற்றத்துக்காகத்தான் நான் இது வந்து கேட்க வந்தது அது மாதிரி பேசக்கூடாது இனிமேல் இளையராஜாவை பற்றி அவர் பேசினார்னா நல்லா இருக்காது இதுக்கு பதில் கூட அவர் சொல்ல வேண்டாம் சொல்ல வேண்டாம் சொல்ல தேவையில்லை சொல்ல இன்னும் இன்னும் அக்கக்கூடிய சாப்பிட்ற மாதிரி நமக்கு பேச வேண்டியிருக்கும் ஆகவே வைரமுத்து அவர்களை வாழ வைத்த இளையராஜாவை ஃபோட்டோ வச்சு தனாதி கும்பிடணும் லண்டன்னைக்கு வைரமுத்து பேரே இருந்துருக்காரு பேரே சுத்தமாக இருக்கார் எங்கே கவிதை புத்தகத்தை பல பேருக்கு பத்து ட்யூன் பண்ண சொல்லுவாங்க ஒன்றும் இல்லை சார் அவர் எழுதின பாட்டு ஒரு ரெண்டு பாட்டு கையில் எடுத்துக்கலாம் கையில் எடுத்துகிட்டு என்ன பண்ணலாம் இதுக்கு ஒரு ட்யூன் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி ஒரு ஆள்கிட்ட கொடுக்கணும் ஒரு ஆள்கிட்ட கொடுத்து இது அந்த இளையராஜா டியூன் வேண்டாம் வேறு ட்யூனில் நீ போடு அப்படின்னு சொல்லி கொடுத்தாருனா அதே பாட்டை எடுத்து வேறு பேக்ரவுண்ட் போட்டு தன் தன் டன் தர் ரன் டன் தன் ஆரம்பித்தார் எதுக்கு அந்த பொன் மாலை கொழுதுறதுக்காக வச்சுட்டார் இப்போ அதே பாட்டை வந்து அவருக்கு ஒரு சவால் ஒரு ரெண்டு பாட்டும் மூணு பாட்டும் உங்களுடைய பாடலை செலக்ட் பண்ணிக்கோங்க மூணு மியூசிக் டிரைக்டாக கொடுங்க அதே சிச்சுவேஷனுக்கு வேறு டியூன் போட சொல்லுங்கள் வேறு பேக்ரவுண்ட் போட சொல்லுங்கள் அதை வந்து இவங்க டிவியில் கொடுத்து ஜனங்களுக்கு பார்த்தீங்களா அந்த பாட்டை மாற்றிருப்பாங்க இளையராஜா டியூன்லாம் போச்சு இனிமேல் தேவையில்லை இந்த மாதிரி புதுசாக பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா கூட எடுத்துகிட்டு அவர் பண்ணலாம் ஏன்னா சும்மா தான் இருக்கா இருக்கும் சும்மா இருக்கிறனால பாடல்கள்லாம் எழுதி மியூசிக்கெலாம் பண்ணிட்டு உட்காந்துருப்போம் ஆனால் நீங்கள் ஏற்கனவே எடுத்த இளையராஜா பாடலை வேற ஒருவரை வைத்து டியூன் பண்ண வைத்து நீங்கள் அந்த காட்சிக்கு பொருத்தி காட்ட வேண்டும் அப்படிப்பட்ட முடியாது ஏன்னா மனசை தொடக்கூடிய அப்படி உருக்கக்கூடியது என் விதி அப்போதே தெரிந்திருந்தாலே தன்பதில் நானே கரைஞ்சிருப்பேனே பேனே வர்ற இந்த ஃபீலிங் எங்கே வரும் எங்கே வரும் அந்த ஃபீலிங்கை கொண்டு வந்தது இந்த நிலமாக இருக்கக்கூடிய இளையராஜா போட்ட அந்த டியூன் வந்தது தான் இதெல்லாம் ஆக இசை என்பது முக்கியமானது இசை இல்லாமல் பாடல்கள் திரைப்படங்கள் கிடையாது அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் அவர் சொன்னார் மீது அட்ரஸ் பேரெலாம் தெரியாது எங்களுக்கு தெரியும் எங்களுக்கும் அந்த காலத்துலேருந்து நாங்கள்லாம் பாடினவாரா நீ வாராயெல்லாம் பாடின ஆட்கள் தான் நாங்கள்லாம் பழைய பாட்டெலாம் பாடினது உள்ளவும் காற்றி காட்டின் பாடின ஆட்கள்லாம் கல் மாணிக்க எந்த என்னென்ன பொக்கேஷன்களெலாம் கொடுத்துட்டு போயிருக்காங்க இளையராஜா அடக்கமாக உட்காந்துட்டு ஒரு பாட்டுக்கு வேற வந்தால் வந்தால் செய்கிறாரு இல்லா அவர் இப்போ எடுத்துக்கொண்டிருக்கிற மிகப்பெரிய பணி தன்னுடைய வாழ்வில் உச்சத்தில் போக வேண்டும் என்பதற்காக அமெரிக்கன் சிம்ஃபனிக்கு அவர் தனியாக உட்காந்து மியூசிக் எழுதிட்டு இருக்கார் ஆனால் அதனால தான் அதிகமாக டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு அவர் போகிறது இல்லை இப்போது உட்காந்தா உட்கா ஆ ஆ உட்காரு எழுதிட்டு போவார் அப்புறம் அவர் எடுத்த மியூசிக்கை போட்டு காட்டுவார் சிம்ஃபனியை கேட்க அவ்வளோ அற்புதமாக இருக்கும் அவ்வளோ பிரபாவமாக இருக்கும் இது எதுக்குன்னா எல்லாம் அமெரிக்காவில் நம்ம சிம்பனி வாசிக்க போகிறாங்க அதுக்காகன்னு அவர் மற்றவங்களை பற்றியெல்லாம் கவலைப்படுறதில்லை இவன் பேசுனான் அவன் பேசுனாங்கிறத பற்றிலாம் கவலைப்படுறதில்லை அவர் பாட்டுக்கு போயிட்டுருக்காரு அது போயிட்டுருக்கு அது வரும்போது தெரியும் உலகத்தில் ஏழாம் நம்பரை எட்டாம் நம்பரில் இருக்கக்கூடிய அவர் அஞ்சாவது நம்பருக்கு வந்து விழுவார் மேலே ஏறுவார் அப்படிங்கிற அளவுக்கு இப்போ சிம்பனி எழுதுறதுக்கு ஆளே கிடையாது சிம்பனின்னா என்னென்ன பல பேர் தெரியாமல் தமிழ்நாட்டில் நம்மளா உட்காந்துருக்கோம் தனி மியூசிக் ஒரு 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 வரலாறை சொல்லக்கூடிய ஒரு இசை இதுதான் சிம்பனிங்கிறது அது மாதிரி பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது அண்ணனுடைய அண்ணனுடைய ஸ்டைலில் அவர் தனியாக பண்ண சிம்பன் தான் லாரா லார லம் தம் ட இது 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 வந்து சிம்பன் ஸ்டைலில் ஆரம்பித்தது இப்போ அவர் இருக்கிற உயரம் சிம்பனில் எக்கச்சக்கமான உயரம் அந்த உயரத்தை இந்த உலகத்துக்கு காட்ட வேண்டிய என்பதற்காகத்தான் தச்சமே உழைத்து கொண்டுருக்க தவிர வேலையை விட்டுட்டு உட்கார்ல அடுத்தவனை வேண்டி பேசலை என்னடா கழிச்சாமா என்னடா கழிக்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் நல்லா சொல்லலை அது மாதிரி அவர் வேலையும் அவர் அடக்கமாக பார்த்து கொண்டிருக்கிறார் அன்பு சகோதரர் வைரமுத்தவர்களே நினச்சி பாருங்கள் நீங்கள் நீங்கள் கட்டிய கட்டடம் மற்ற மியூசிக் கட்டுறதுக்கு கட்டடம் மியூசிக் நிலம் கட்டடத்தை பற்றி தான் பேசுவேன் ஒவ்வொரு கட்டடமும் ஒரு பாட்டாக நீங்கள் வச்சிங்கன்னா இந்த இசை நிரந்தரமாக இருக்கக்கூடிய இசை இதில் பல கட்டடம் இங்கே கட்டிட்டீங்க பல கட்டடம் கட்டியிருக்கீங்கன்னா அந்த கட்டடங்கள்லாம் அப்படி அப்படியே இருக்குது இப்போ இளையராஜா நமக்கு கட்டடம் தர்றதுக்கு க இடம் தர மாட்டேங்கிற அதேங்கிற ஆதங்கம் உங்கள் இதில் தெரியுது அது நடக்காது அண்ணன் அவ்வளோ தூரம் இதில் இருக்காரு நாங்கள் கேட்க முடியாது ஏ என்ன கொடுத்தேன் நான் கூட நிஜமாகவே சில பழங்களுக்கு நினச்சேன் நினச்சலாம் அவர் இருக்கிற மூடில் போய் சொன்னோம்னா அப்போ ஓகே இப்போ மரியாதை வெளியே போறியா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆளுமேன்னு சொல்லிட்டு தான் அவரை பற்றி பேசுவதே கிடையாது இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னை தானே போல் கொண்டு பேசக்கூடிய கவிஞர்கள் இந்த திரைப்பட உலகில் யார் இருக்கிறார் நல்லா யோசிச்சு பாருங்கள் நான் அப்படி எழுதுனேன் நான் இப்படி எழுதுனேன் எவராது எழுதியிருக்கிறதா அவர் பாருங்கள் இது பாருங்கள் சொல்கிறதுக்கு இப்போ ஆளே கிடையாது பாரதியார் சொன்னாரா பாரதிதாசன் சொன்னாரா இல்லை மும்மூர்த்திகள் இருந்தாங்க அவங்க சொன்னாங்களா இல்லை வந்து கவிஞர் கண்ணதாசன் ஐயோ என்னென்ன பாடல்கள் எழுதியிருக்கிறார் அவர் நான் இந்த மாதிரிலாம் பாட்டு எழுதுகிறதுக்கு ஆள் இல்லையா என்ன எழுதியிருக்கேன் என் பாட்டு சார் சூப்பராக எழுது அந்த அவ்வளோ பிள்ளை தெரியாத ஜனங்களாக இருந்திருக்கிறார்கள் என்று அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்குமோ வாலிசாரெலாம் அவ்வளோ எழுதிருக்காரு அடுத்தவங்க பாட்டை பாராட்டுறதில் அவருக்கு இது என்னுடைய பாட்டில் பார்த்து நிறைய பார்த்துருக்காரு அவரை அவரால் எழுத முடியாத பாட்டுக்கு உடம்பு சரியில் பார்த்தபோது அமர் சும்மா இருக்கா அவரை சில சரணத்தை எழுதி சொல்லு அப்படின்றார் அந்த அளவுக்கு மனசுக்கு திறந்த மனசாக எல்லோரும் சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஆட்கள் இருந்த இந்த சினிமா உலகத்தில் தான் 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 நான் தான் நான் ஒட்டம்தான் அப்படின்னு கவி பேரரசு என்று பட்டத்தை வாங்கி கொண்டு நல்ல எங்கெங்கே போய் எந்தெந்த நேரத்தில் ஜாலராக அடிக்கணுமோ அதெல்லாம் அடித்து நல்ல வசதியாக இருக்கிறீங்க சந்தோஷம் குழந்தைகளும் புத்திசாலித்தனமாக இருக்குது உங்களை விட உங்களை விட புத்திசாலித்தனமாக இருக்குது ரொம்ப ஈஸியாக இருக்குது அவர்களுக்கு வாழ்த்துக்கள் எப்படி கெட்டது இருந்தாலும் நல்லவைகளையும் பாராட்டி ஆகணும் குழந்தைகளும் நல்லா வளர்ந்துட்டுருக்காங்க அறிவுபூர்வமாக வளர்ந்துட்டுருக்காங்க அதனால் அவர்களுக்கும் பாராட்டுகளை தெரிவித்துக்கொண்டு இனிமேல் வைரமுத்துவர்களே பேசிகிட்டு இருக்கேன் இளையராஜா அவர்களை பற்றி ஒரு சின்ன குற்றமோ குறைகளோ நீங்கள் சொல்வதாக இருந்தால் அதற்குரிய விளைவுகளை நீங்கள் வேறு மாதிரி சந்திக்க வேண்டியிருக்கும் அது வந்து நான் என்னன்னு சொல்ல முடியாது ஆகையால் உங்கள் பேச்சை இத்துறை கொள்ளுங்கள் நன்றியெல்லாம் கிடது நன்றியெல்லாம் சொல்கிறதெல்லாம் வழக்கம் கிடையாது ஆகையால் வாயை போற்றிக்கிட்டு தெளையிறத பற்றி மட்டும் பேசாமல் உங்கள் வேலையை அவர் எப்படி தனியாக அவர் பார்த்துட்டு திடுறாரோ அது மாதிரி உங்கள் வேலைகளை பார்த்துக்கொண்டு புத்தகம் போட்டுக்கிட்டு அந்த புத்தகத்தை எனக்கு இரநூறு புஸ்தகம் வாங்கினா தான் வருவேன் அது நான் ஐநூறு புஸ்தகம் வாங்கினா தான் நான் வருவேன் சொல்லிட்டு மீட்டிங்கில் புத்தகத்தை விட்டு சம்பாரித்து நல்லா நல்லா இருக்கும் உங்களுக்கு என்ன குறைச்சல் ஆகல் இனிமேல் திரைப்படங்களுக்கு இளையராஜாவிடம் எழுத முடியாது என்பதை இது ரெக்கார்ட் பண்ணிவிட்டு மற்றவர்களையும் செய்கிறார்கள் செய்கிறவர்கள அவரை அவாய்ட் பண்ண சொல்ல நான் பிடித்தவர்களுக்கு எழுதட்டோம் ஆனால் இளையராஜாவை பற்றி குற்றம் சொன்னால் அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய இன்றைக்கி இன்றைக்கி எடுத்து பாருங்களேன் சார் நைட்டு பாருங்களேன் எல்லாம் இளையராஜா பாட்டாக யூடியூப்பில் போயிட்டு இருக்கும் ஒருத்தரும் அவர் கேட்டு தான் போவாங்க காரில் போகிறவங்க இளையராஜா பாட்டாக தான் கேட்டிருப்பாங்க அதில் உங்கள் பாட்டும் வருது என் பாட்டும் வருது எல்லார் பாட்டும் வருது அதுக்குவே அவரால் தான் நாம் பிழைத்தோம் அவரால் தான் பெயர் வாங்கினோம் அவரால் தான் இவ்வளவு உயர்ந்திருக்கிறோம் இத்தனை கட்டடங்களை கட்டியிருக்கிறோம் ஆகவே அந்த மகானை